31 பேர் வந்து உயிரிழந்தது. அதாவது தமிழ்நாடு தலைகுனியை விட மாட்டேன்னு சொல்லிட்டு தலைகுனியை விட்டுட்டாரு தமிழ்நாடு முதலமைச்சர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் செந்தில்குமார் என்ன சொல்லியிருப்பார் என்பதை சொல்லியிருக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதிலிருந்து தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தலைகுனிய விடவில்லை. விட்டவர்கள் யார் என்பதும் அந்த தீர்ப்பை படி அந்த நீதியரசருடைய வார்த்தைகளை பார்த்தால் தெரியும்.
ஆனால் பல்வேறு பகுதியில் வந்து இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அப்போயெல்லாம் வந்து பாஜக வந்து என்டிஏ குழு அமைக்காத நிலையில கரூரில் நடந்த சம்பவத்துக்காக என்டிஏ குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்க.
சாத்தான் வேதம் போதும். அதுபோல் தமிழ்நாட்டில் வந்து இடம் கிடைக்காத பாரதிய ஜனதா கட்சி யாராச்சும் ஆள் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஆதாயமும் இதில் கிடைக்காது.
தொடர்ச்சியாக பாஜகவினர் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்னு பாக்குறீங்க.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சி டீம் விஜய் வந்து சி டீம் என்று முதன் முதலாக சொன்னவன் நான் தான். எனவே அதை பற்றி இதுக்கு மேலே வேண்டாம், வேறு இதான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
இப்போ நீதிபதியவே விமர்சனம் பண்றாங்க டிவி தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து சமூக வலைதளத்துல எல்லாம்.
அதுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க.
இப்போ பிரச்சார வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன
பிரச்சார வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
பிரச்சார
வாகனத்தை, விஜயோட பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
சார், அதான் அந்த இதுகளுக்கே வேண்டாங்க. விஜயை பற்றி நாங்கள் ரொம்ப கருத்து சொல்ல விரும்பவில்லை.
இல்ல, அவங்க வழக்கு பதிவு ஏன் பண்ணல?
நீதிமன்றம் சொன்னதை அதான் அது வந்து இப்போ பார்த்துக்குவாங்க.
நீதிமன்றம் தான் கேட்டிருக்கு. நான் வழக்கு பதிவு ஏன் விஜய் மேல பண்ணல?
இல்லை, ஏற்கனவே அவர் சொன்ன கருத்து.